Friends, welcome to our Queen's Kitchen. இப்போ நம்ம வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலையை பற்றி தாங்க. அதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கருவேப்பிலையில் முதல்ல என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ், துத்தநாகம், மெக்னீஷியம் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, ப்ளஸ் விட்டமின்ஸ் வந்து ABCE இருக்குது. விட்டமின் இ இருக்கிறதுனால தோல் சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் கூடிய விரைவில் சரியாகும். நார்ச்சத்து இருக்கிறதுனால செகண்ட் லெவல் டயபெட்டிஸ் பேஷண்ட் கூட சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். இப்போ வந்து பிபி இருக்கிறவங்க ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆகுங்க. குழந்தைகள் படிப்பில் நல்லா கவனம் செலுத்துவாங்க. குழந்தையிலேருந்தே கருவேப்பிலையை சாப்பிட பழக்கப்படுத்திங்கன்னா அவங்க ஃப்யூச்சருக்கும் அது நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே இள நரை வந்துடும். அவங்க இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முடி, அந்த வெள்ளை முடியெல்லாம் கருப்பாக மாறிடும். வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு முடி கொட்டாது, நல்லா முடி வளருங்க. ஒரு 30 வயசு வரைக்கும் இந்த கருவேப்பிலை நல்லா முடி வந்து கருமையாகிறதுக்கு நல்லா உதவி பண்ணுங்க. இதை தினமும் நீங்கள் வந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியாகவும் குடிக்கலாம். இல்லை லெமன் கலந்து தேன் போட்டு கூட குடிக்கலாம். கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை சாதம், கருவேப்பிலை குழம்பு, இந்த மாதிரி கருவேப்பிலையில் பல வகையான சமையல்கள் செய்து சாப்பிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு வந்து இது ரொம்ப நல்லதுங்க. கெட்ட கொழுப்புக்களை சீக்கிரம் அழித்து நல்ல கொழுப்புக்களை உடம்புல தக்க வச்சிரும். மலச்சிக்கலை போக்குங்க. மலச்சிக்கல் இல்லாமல் இருந்தாலே உடம்புல முக்கால்வாசி வியாதிகள் வராமல் இருக்கும். ரத்தத்தை வந்து அங்கங்கே உறைஞ்சு கிடந்த ரத்தத்தை கூட இந்த கருவேப்பிலை போய் ஃப்ரீயாகி உடம்புல எல்லா இடமும் நல்லா பரவ செய்யுங்க. உடம்புல இருக்க நச்சுக்களை போக்கிடும். அதுக்கப்புறம் அனிமிக்காக இருக்கிறவங்க இதை ரெகுலராக சாப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னா ரத்தம் நல்லா உற்பத்தி ஆகுங்க. இப்பேற்பட்ட கருவேப்பிலையை வந்து நம்ம சாப்பாட்டில் ஒதுக்கவே கூடாது. வெறும் வாயில் கூட டெய்லி ஒரு 5 கருவேப்பிலையை எடுத்து மென்று சாப்பிட்டோன்னா அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. உடம்புல இருக்க எல்லா வியாதியும் இந்த கருவேப்பிலையினால் சீக்கிரமே குணமடைஞ்சிடும். கருவேப்பிலையை நீங்களும் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேங்க. பண்ணி பாருங்கள், அதோட பலன் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அப்புறம் முதுமை தோற்றம் தெரியாமல் இருக்கவங்க, ஒரு சிலருக்கு இளமையிலேயே வந்து தோலெல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிரும். விட்டமின் ஏ இருக்கிறதுனால அந்த தோல் சுருக்கங்கள் மறைஞ்சிடும். முதுமை தோற்றம் தெரியாமல் இருக்கும். முகம் பளபளப்பாக இருக்கும். இந்த பரு அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா சீக்கிரமே சரியாயிடும். இந்த கருவேப்பிலை இந்த அரிப்பு அந்த புண்ணெல்லாம் இருந்ததுன்னா நாளடைவில் அது குணமாயிடுங்க. இதை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கோங்க. சாப்பாட்டிலேருந்து கருவேப்பிலையை ஒதுக்காதீங்க. கருவேப்பிலை பொடி மாதிரி செஞ்சு எல்லா சாப்பாட்லேயும் நீங்கள் போட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த கருவேப்பிலையோட தன்மை தெரியாது. இதை செய்யுங்க. ரெகுலராக எடுத்துட்டிங்கன்னா அந்த அனிமிக்காக இருக்கவங்கெல்லாம் கூட நல்ல சுறுசுறுப்பாயிடுவாங்க. 48 டேஸ் இது கண்டினியூஸாக எடுங்க. நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.